நாத்தம் முடிச்சவளா இருந்தாலும் ஆளு அழகா தானே இருக்கா. அவளை போய் மறக்க சொல்றான் இந்த கிழவை.
எங்கடா அது மண்ணாங்கட்டி வீடு?
எங்கடா அவன் வீடு? நீ தானே லிங்க் பண்ணி விட்டா.
வாங்கடா, அங்க போய் பேசிக்கலாம்.
டேய் டேய், அழகுறா லட்சணமா அழுது தொலைய. டேய் விடுறா, பண்ணி மேய்க்கிற போன போயிட்டு போற. லண்டன் ரேஸ் கோர்ஸ்ல குதிரை மேய்க்கிற ஒரு வெள்ளைக்காரன் இருக்கானா, அவன் பொண்ணு ரொம்ப லட்சணமா இருப்பாள், அவளை பேசி முடிச்சிருவான்.
கொலை பண்ணிடுவேன் உன்னைய. பெத்த அப்பையும் கூட பார்க்க மாட்டேன். எப்ப பார்த்தாலும் மேய்க்கிற குடும்பத்துல பொண்ணு பாக்குறியா நீ?
உன் ஜாதகத்துல அப்படி இருக்கு போல இருக்குடா.
எனக்கு எந்த பொண்ணு வேணாம்.
அட சொன்னா கேளுடா.
டேய், அப்பனும் மகனும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க பாரு.
ஆமா நைனா.
அப்பா அங்க பாரு அவளோட ஆளுங்க.
டேய், என்னடா தடியோட வரானுங்க? கல்யாணத்துக்கு முன்னாடி ஏதாவது தப்பு தண்டா பண்ணிட்டியா?
ஐயோ, நான் ஒரு தப்பு பண்ணலப்பா. அவளை பார்த்து நான் ஆசைப்பட்ட பத்தியா, அதான் நான் பண்ண தப்பு. என்ன ஆள விடு.
டேய் டேய், என்னடா தனியா விட்டு போற?
நைனா, மாப்பிள்ளை ஓடுறான் நைனா.
பாத்துக்கிட்டு இருக்கிறியா, போய் புடியா.
சரி நைனா, டேய் வாடா.
டேய்
இரு, வந்து கவனிச்சுக்கிறேன்.
டேய் யோ, யார் நீங்களா?
என்ன பார்த்தா யாருன்னு கேக்குறேன்? நான் தான் உன் சம்பந்தி.
சை யோ, இதுக்கு நீ லுங்கி கட்டாம விட்டுக்கலாம். அவுத்துறியா? சை யோ, என்னய்யா ஸ்லம்மே கோஷ்டியா வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? தயாரா பண்றதுக்கா? தொலைச்சு போடுவா போயா.
யாரையா வெள்ள போசுன?
டேய் டேய் இருடா, பேசி தீர்த்துக்கலாம். சாமான் செட்லாம் உள்ள வைடா. என்னையா
என்ன என்ன என்னையா பேசிட்டீங்களா?
என்னவா? ஏயா, உன் பையன் என் பொண்ணோட பழகிட்டு ஏமாத்திட்டா விட்டுருவோமா? கல்யாணம் பண்ணி வைக்கத்தாயா வந்திருக்கோம்.
ஆய மூடியா, உன் பொண்ணு தான் என் பையனை ஃபாரினர்னு சொல்லி ஏமாத்திருக்கா. ரெண்டுக்கு டேலி ஆயிருச்சு. 10,000 15,000 தர்றா, வாங்கிட்டு ஹாப்பியா போங்கயா.
என்னது தொலைச்சிடும் தொலைச்சி.
பெரிய பெரிய ஆளுகளை நிக்கிறீங்க. கார்பரேஷன் ஸ்கூல்ல 8ஆம் கிளாஸ் படிப்பான் போட்டுருக்கு, அவனை விட்டு அடிக்கிறீங்க.
இப்ப பெரிய ஆள் அடிக்கணுமா இல்ல பெரிய ஆள் அடிக்கணுமா? சொல்லியா சொல்லியா?
முதுகுடா
மாப்பிள்ளை வந்தாச்சு. பாப்பாவை கூப்பிடுங்கடா, கூப்பிடுங்கடா சீக்கிரம், மாப்பிள்ளை வந்தாச்சு. டேய், ஏன்டா 10 நாளா என் பொண்ணை வந்து பார்க்கல? அவள உனக்கு பிடிக்கலையா?
சும்மா இருயா. பிடிக்கிறங்கிற காண்டியெல்லாம் இல்ல. என்ன ஏன் அப்படி ஏமாத்தினா? எதுக்காக எல்லாம்? காசுக்காக தானே?
டேய், உன் பணத்தை கொண்டு போய் உடப்புல போடுறா. என் பையன் வந்து சொன்னான், உங்க அப்பா உனக்கு ஃபாரின் பொண்ணா பாக்குறதா. அதனால தான்டா என் பொண்ணை ஃபாரின் காரியா நடிக்க வச்சேன், உனக்கு கல்யாணம் ஆகணுங்கிறதுக்காக.
சும்மா இந்த ஆள்கிட்ட என்ன வேணா பேச்சு? புடியா மாலியா?
மாலியா வாங்க மச்சான். போடு.
புடியா சொக்காயா, புடி நைனா, புடியா தாலியா, புடி கட்டியா என் கழுத்துல.
தாலி வாங்க.
தாலியில சிக்கெடுக்கிறது பார்த்தா தாலி கட்டிட்டு போட்டுருக்கேன்.
சும்மாயா. இந்த சந்தர்ப்பத்தை விட வேற சந்தர்ப்பம் கிடைக்குமா? இல்ல இந்த மாதிரி சிகப்பா வேற பொண்ணு உன்னால பார்த்து கட்டி வைக்க முடியுமா?
நம்ம ஸ்டேட்டஸ் சரியா வராதுடா. கோவத்துல பண்ணி மேய்க்க விட்டுருவாளுடா. டேய்,
ஃபர்ஸ்ட் நைட்ல எல்லாம் பழகி போயிரு விடு.
டேய், என் உயிரே போனா உன்னை தாலி கட்ட விட மாட்டேன்.
அப்ப உயிரை எடுத்துருங்கடா. எடுங்கடா.
எதா இருந்தாலும் தாலியை கட்டணம் பண்ணி தொலைங்கடா, இல்லன்னா கல்யாணம் நின்னு போவோம்.
யோ, துட்டு வாங்கல, அடியா மரத்த அடியா.
அடி அடி.
ஏய் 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 ஏய், நிறுத்துங்கடா நிறுத்துங்கடா.
டேய் சீதனமெல்லாம் எடுத்துட்டு வாங்கடா, எடுத்துட்டு வாங்கடா. சீதனத்தை சம்மந்தி கையில கொடுங்கடா.
போடா போடா.
சம்மந்தி இருங்க.
ஐயோ ஐயோ,
சம்மந்தி, வழக்கமா எங்க பரம்பரையில 2 குட்டி தான் சீதனமா கொடுப்போம்.
நான் அடிக்கிறீங்களடா.
ஏதோ இது கொஞ்சம் பெரிய இடங்கிறதுக்காக 8 குட்டி கொடுத்துருக்கோம். இன்னும் ஒரு செனப்பண்ணி இருக்கு. ஸ்கேன் எடுத்து பார்த்தோம், 12 குட்டி போடுவான், அதையும் கொடுத்துடுறோம். ஆனா மாப்பிள, நீங்க கண் கலங்குறீங்களோ இல்லையோ, என் பொண்ண கண் கலங்காம வச்சு காப்பாத்தணும். இதே மாதிரி 7 மாசத்துல என் பொண்ண நீங்க ஸ்கேன் எடுத்து பார்க்கணும்.
ஓகே மாமு, ஆ
தயாரா இருங்க. வாங்கடா போலாம், வாங்கடா வாங்கடா.
லல்லலே லல்லலே.
என்னது சென்ட் சுமல் மாறுதே? இந்த மாதிரி சென்ட் நான் ஃபாரின்ல வாங்கலையே. அப்பா பா ஓ ஓ பண்ணிடா பண்ணி, ஐயோ பண்ணி குட்டி, ஆ படியெல்லாம் பண்ணி. ஏய் ரெட் பிரேக் பண்ணாக்கட்டி, என்ன செக்யூரிட்டி வச்சிருக்க வாசல்ல? ஏசி ரூமுக்குள்ள பண்ணி குட்டி ஓடுதியா?
இங்க பாருங்க மாப்பிள.
ஆ ஆஹா, சென்டர் ஹால்ல ஒரு பண்ணி பண்ணையே நடக்குது. இதெல்லாம் யாரு? ஹே, யார் இது? இந்த பேச இதுக்கு முன்னாடி எங்க பாத்திருக்கேன்.
அன்னைக்கு பாத்தியே, அவதான் இவ என் பொண்டாட்டி. இப்பதான்ப்பா தாலி கட்டினேன்.
கட்டிட்டியா? அடா பாவி, அன்னைக்கு டயானா ஃபேமிலி ரேஞ்சுக்கு விட்டாலடா ரீலு. கடைசியில பார்த்தா பண்ணி ஓட்டுற ஃபேமிலியாடா இது.
என்ன பண்ண சொல்ற? நான் கூட தான் ஏமாந்தேன். இப்ப அட்ஜஸ்ட் பண்ணிக்கலையா?
நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கடா, நான் எதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணணும்?
இது
நான் யார் தெரியுமாடா? மல்டி மில்லியனர், 5 crores போட்டு இந்தியாவுல பிசினஸ் ஃபாரின் கிளப் ஸ்டார்ட் பண்ண போறேன்டா. இந்த மாதிரி நேரத்துல இந்த மாதிரி பண்ணி ஃபேமிலியோட நான் அசோசியேஷன் வச்சுக்கோனாடா. என் ஸ்டேட்டஸ் என்ன ஆகுது? நான் போறேன்டா.
போடா போடா.
மாப்பிள, நீங்க எதுக்கு போனா? நீங்க எதுக்கு போனா? டேய் போடா வெளியே. ஏய் சாகர, அன்னைக்கு என்ன சொன்னேன்? இந்த காஸ்ட்லியான மார்பிள் நோண்டி நோண்டி போட்டு கிரானைட் போடணுமா? எதுக்கு? உன் பண்ணியெல்லாம் ஸ்கேட்டிங் பண்ணுங்க போட்டி வெளியே.
டி போட்ட டா போட்டுருவேன். ஆமா.
அப்படி போடு மச்சான். யாவ் என்னயா விட்டா ரொம்ப ஓவரா பேசினே போற. தபார் உன் துட்ட நீயே வச்சு அழுவு. என் புருஷனை காப்பாத்துறதுக்கு எனக்கு தெரியும். நீ வா மச்சான். ஏ செல்வா சுப்பிரமணியம் மகி வாங்கடா.
ஆமா, இனிமேல் எவன் எனக்கு தேவையில்ல.
டேய் வாங்க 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 வாங்க.
அன்னைக்கு மாடர்ன் ட்ரெஸ் போட்டு வந்து நின்னப்பவே ஒரு கெட்ட வாடை அடிச்சுதியா.
இல்ல
ஆனா நீ பக்கத்துல இருந்ததுனால உன் பாடியில இருந்து தான் அந்த ஸ்மெல் வந்ததுன்னு தப்பு கணக்கு போட்டையா.
விடு மாப்பிள, அதுதான் போயிருச்சுல.
அதுக்கு போலாம் யா. ஆனா அந்த பேட் ஸ்மெல் போகுதா பாத்தியா? பேட் ஸ்மெல் போகுதா? முதல்ல A1 phenyl போட்டு கிரவுண்ட வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீ வந்து ஃபேஸ் பண்ணு. கையோடியா. ஏய், பண்ணி இருக்கா இல்லையான்னு செக் பண்ணு. எவன் அவன்?
இதுக்கு அந்த பன்னிகளே பெட்டர். சை,
டேய் குழந்தைங்களா ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க இடிச்சுக்காம பாத்து போங்கடா.
ஐயோ, ரோட்ல எல்லாம் பண்ணி வச்சுட்டு வராளே, கர்ம கர்மம்.
ஏய் பாத்து போங்க, குழியில கிளியில விழுந்துறாதீங்க. ஓரியா ஓரியா ஓரியா. ஹா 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 ஹா. இந்தா அப்படியா அப்படியா ஓடியா.
இந்த கர்மத்தை நான் மேய்க்க மாட்டேன்.
கர்ம பிடிச்சதுன்னு சொல்லக்கூடாது, தப்பு. இதெல்லாம் நம்ம குழந்தைங்க. ஏய் தியாகு அங்க போகாதடா, அங்க ஆயிருக்கும். டேய் மனோகரா செல்வா என்னடாமா? தோ அம்மா வர்றேன். ஹாய் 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 ஹாய்.
ஆஹா,
தா உங்க பணக்கார வேஷத்தை எல்லாம் கழிச்சிட்டு வந்து வேலையை பாருங்க.
ஏய் நன்றி.
யார பார்த்து வேஷக்காரங்க? ஏண்டி இதே ரோட்ல எத்தனை தடவை ஃபாரின் காரி மாதிரி வேஷம் போட்டு வந்து என்னைய மோசம் பண்ணிட்டு இப்ப என்ன வேஷக்காரங்கறியா? இப்ப தாண்டி தெரியுது உன் சுய ஒரு ஒண்ணான்னு.
இத பாருங்க, பழசு எல்லாம் எதுக்கு கிண்டி கிளறிட்டு, நடந்தது என்னமோ நடந்து போச்சு, அதுக்காக தாலியும் கட்டியாச்சு. இப்ப நம்ம ரெண்டு பேரும் புருஷன் முண்டாட்டி வாங்க போலாம்.
உன் வீட்டுக்கு நான் வரமாட்டேன்.
என் வீடு என்ன உங்களுக்கு அவ்வளவு கேவலமா போச்சா?
ஆமா.
உங்க கதையை எடுத்து விட்டா நாரி போயிடு நாரியா.
என்னடி எங்கத, என்ன எங்கத சொல்றி சொல்றி.
சொல்லவா சொல்லவா? பொண்ணு இருந்தா சொல்லுங்க, பொண்ணு இருந்தா சொல்லுங்கன்னு தெரு தெருவா தாலியும் கைமா அலைஞ்சது, கக்கூஸ்காரி காரி துப்புனது, வேலைக்காரி கிட்ட விளக்கமா தட்டி வாங்கினது, பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா சுத்தினது, இந்த கதையெல்லாம் எனக்கு தெரியாது நினைச்சீங்களா? சரி, ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க என் புருஷன், என் கழுத்துல தாலி கட்டிட்டீங்க, உங்களை நான் ரொம்ப கேவலமா பேசக்கூடாது. இத பாருங்க, ஏற்கனவே என்கிட்ட 10 பண்ணி இருக்கு, இல்ல நம்ம கிட்ட 10 பண்ணிங்க இருக்கு. எங்க அப்பா இன்னும் ஒரு 10 பண்ணி தரேன்னு சொல்லிருக்காங்க, மொத்தம் 20 பண்ணிங்க. இத வச்சு உங்களை நான் காலம் பூரா கண்கலங்காம காப்பாத்துறேங்க. வாங்க ராசா, வாங்க ராசா.
ஒடி பண்ணி மேய்க்கிறாள, எப்ப பார்த்தாலும் பண்ணி பண்ணிக்கிட்டே இருக்க. பண்ணி கூடிய திருநாள் அந்த புத்தி உனக்கு வருது.
இத பாருங்க, இன்னொரு தடவை அப்படி சொன்னீங்க எனக்கு கெட்ட கோவம் வந்து.
ஆயிரம் தடவை சொல்லுவண்டி, மாநாடு போட்டு சொல்லுவேன், பண்ணி மேய்க்கிறவளே பண்ணி மேய்க்கிறவளே பண்ணி மேய்க்கிறவளே. ஏய் இந்த பாரு, கம்ப கீழே போட, இங்க பாரு, புது மாப்பிள்ளை
என் தொழிலை பத்தியா கேவலமா பேசுறீங்க? உங்களுக்கு என்ன?
நிறுத்துமா நிறுத்துமா நிறுத்துமா, அடிக்காதம்மா.
படாரத்துல
மச்சான் மச்சான், என்ன ரெண்டு பேரும் மாலை கழுத்துமா நடுரோட்ல நின்னு சண்டை போட்டு இருக்கீங்க? உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி போச்சா?
கல்யாணம் ஆனதுதான் பிரச்சனைப்பா. மஞ்சக்கத்துல இருக்க ஈர இன்னும் காயல, அதுக்குள்ள கட்டின பிரச்சனை கம்பர் தடிக்க வர்றான்.
என்ன தங்கச்சி இதெல்லாம்?
என்னென்ன நீங்க, நான் எதுக்காக அப்படி செஞ்சேன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பேசுங்க. இந்த மனுஷனுக்கு ஒரு காலனா காசு சம்பாதிக்கிறதுக்கு துப்பு இல்ல. சரி, நானா ஒரு தொழில் செய்யலாம்னு சொன்னா அதுக்கும் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. இப்படி எல்லாம் செஞ்சா ஒரு பொம்பளை கோவம் வராதா? பண்ணி மேய்க்கிறது அவ்வளவு கேவலமா?
மாப்பிள ஆடு மேய்க்கலாம், மாடு மேய்க்கலாம், கேவலம் பண்ணிய மேய்க்க சொல்றாயா?
மாப்பிள, எந்த தொழிலா இருந்தானே, இத பார், பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது. அப்படி உனக்கு கருப்பு பணி வளர்க்கறதுக்கு அவமானமா இருந்தா வெள்ளை பணி வள. ஒரு வெள்ளை பணியோட கறி ஒரு கிலோ என்ன விலை தெரியுமா உனக்கு? 70 ரூபாய். ஒரு முழு பணியினுடைய எடை கிட்டத்தட்ட 200 கிலோ. 200 × 70 14,000 ரூபாய். ஒரு பண்ணிக்கே 14,000னா ஒரு பண்ணி பண்ண வச்சேன்னு வச்சுக்கோ, உனக்கு எவ்வளவு காசு கிடைக்கும்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு.
அதத்தானே இன்னைக்கு 5 ஸ்டார் ஹோட்டல்ல 3 ஸ்டார் ஹோட்டல்ல மாறி மாறி வந்து வாங்கிட்டு போறாங்க. கொஞ்சம் நல்லா உரைக்கிற மாதிரி சொல்லுங்கண்ணே.
கரெக்ட். இப்பேற்பட்ட பொண்டாட்டி கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும். இனிமேலாவது தங்கச்சி பேச்சை கேட்டு வாழ்க்கையில உருப்பட வழி பார்.
மாப்பிள அவளுக்காக கிடையாது, உனக்காண்டி வேணா நான் அவ கூட சேர்ந்து பண்ணி மேய்க்கிறேன்.
என்னங்க, இப்பதான் நீங்க என் புருஷன்.
சரி சரி சரி, இதெல்லாம் உள்ள போய் வச்சுக்கலாம். வாங்க வாங்க வாங்க.
வாங்க.